அன்பெனும் வலைக்குள் படபரம் புகுவேன். இப்போ இது வந்து ஏன் அவர் எடுத்தாருன்றத ஒரு ஒரு அத்தியாயத்தையும் முன்னாடி ஒரு பேராகிராஃப் எழுதியிருக்காரு. இந்த அத்தியாயத்துல இருக்கிற சுருக்கம், 100 பாட்டுன்னா அந்த 100 பாட்டத்தோட கண்டென்ட் என்ன, அதோட கருப்பொருள் என்ன, அதோட அவர் சொல்ல வந்த விஷயம் என்னன்றத அதை வந்து உள்வாங்கிறார். உள்வாங்கி அந்த 100 பாடல் 800 வரின்னா அந்த 800 வரிக்கான கண்டென்ட்டை கிட்டத்தட்ட ஒரு 15 வரியில சொல்றாருன்னா அது பெரிய விஷயம். அது எல்லாராலையும் சொல்ல முடியாது. அதை நேசிச்சு சுவாசிச்சா மட்டும்தான் சொல்ல முடியும். அவர் நேசிச்சும் சுவாசிச்சும் எழுதுறதுனால தான் அது சொல்ல முடியுது. இல்லாட்டி அந்த 100 பாட்டுக்கு 100 பக்கம் எழுத முடியும். எப்பவுமே 2 மணி நேரம் 3 மணி நேரம் பேசுறது பெரிய விஷயம் இல்லை, பேசினே இருக்கலாம். அது நம்மளுக்கு பேச சொல்லி தர வேண்டிய அவசியமே இல்லை. எழுதுறது 100 பக்கம் எழுதிடலாம், 500 பக்கம் எழுதிடலாம். ஆனா சுருங்க சொல்லி விளங்க வைக்கிறது தான் சிறப்பு. திருக்குறள் ஏன் உலக பொதுமறையா இன்னைக்கு நிக்குதுன்னா 2 அடி, 2 அடியில வந்து அப்படி சொல்லக்கூடாதுங்க, தயவுசெய்து யாரும் அந்த மாதிரி சொல்லாதீங்க. அது வந்து அந்த இலக்கணத்தோட மரபு, இலக்கணத்தோட மரபு. முதல் அடிக்கு 4, இரண்டாவது அடிக்கு 3 சீரு, 4 சீரு, 3 சீரு, அது இலக்கண மரபு. அதை மீறக்கூடாதுன்னு தான் அவர் 4 3 எழுதியிருக்காரு. ஆக 1.75 அடின்னு தயவுசெய்து யாரும் சொல்லாதீங்க, 2 அடி தான். 7 சீர்னு சொல்லுங்க, 2 அடின்னு சொல்லுங்க. அவங்க நிறைய பேர் தெரியாம சொல்றதுதான், அது தப்பு இல்லை. ஆமா, பரவாயில்ல. ஆக திருக்குறள் ஏன் சிறப்பு பெற்றது அப்படின்னா, கடுகை துளைத்தே கடலை புகட்டி குறுக தரித்த குறள் ஔவையார் சொல்றாரு. இப்போ ஒரு கடுகு இருக்கு, அது எவ்வளவு சின்னது, அதுக்குள்ள 7 கடலை போய் புகுத்த முடியுமா? வறுக்க தான் முடியும், புகுத்த முடியாது. அப்படி வந்து உவமையா சொல்றாங்க. அந்த கடுகுக்குள்ள 7 கடலை புகட்டினா எப்படி ஞானம் வேணுமோ அந்த ஞானத்தை வந்து வள்ளுவர் பெற்று அதை செஞ்சிருக்கின்றாருன்னு சொல்றாரு. அந்த மாதிரியாக தான் இதை வந்து நாம அந்த ஒரு 100 பாட்டை படிச்சு அதோட உட்கருத்தை உள்வாங்கி ஒரு 10 வரியில சொல்றாரு. இந்த பரசிவ வணக்கத்துல என்ன சொல்றாரு பாருங்க. ஆறாம் திருமுறையில் அமைந்த முதல் பாடல் பரசிவ வணக்கம். வள்ளல் பெருமான் எல்லாம் செயல்கூடும் என்று தொடங்கியிருக்கின்றார். உலக மக்கள் அனைவரும் நேர்மறை சிந்தனையை மேலோங்கி இருக்க வேண்டும் என்பதற்காக அனைத்தும் சாத்தியமே, எனவே கவலை என்பதற்கு இடமே இல்லை என்பதை வலியுறுத்துகின்றார் என்று சொல்கின்றார். அதாவது வள்ளல் பெருமானோட சிறப்பு அம்சமே அதுதான், சாத்தியம். அவரு பள்ளிக்கூடத்துக்கு போறாரு, ஆசிரியர் என்ன சொல்றாரு, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம், வேண்டாம் வேண்டாம்னு பாட்டு சொல்லித்தராரு. இவர் என்ன பண்றாரு, ஏன் எதிர்மறையா இருக்கேன்னு சொல்லிட்டு வேண்டும் வேண்டும் பாடுறாரு. 1000 பாட்டு பாடுறாரு, ஏகப்பட்ட பாடல் பாடுறாரு. அப்ப அதுல என்ன அடங்கியிருக்கு? நேர்மறை எண்ணம் அடங்கியிருக்கு. அதுல என்ன அடங்கியிருக்கு? நேர்மறை எண்ணம். ஒரு வார்த்தையில கூட எதிர்மறை இருக்கக்கூடாதுன்றதுக்காக அதை கூட நேர்மறையா இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம செயல் எப்படி இருக்குது? செயலே எதிர்மறையா இருக்குது. ஆனா ஒரு வார்த்தையில கூட எதிர்மறை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேண்டும் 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 பாடுறாரு. அதை தான் இங்க அவரு எடுத்து சொல்றாரு. எல்லாம் செயல்கூடும் எடுத்த உடனே அதுதான் சொல்றாரு. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து.
தாளையை ஏற்றி எப்படின்னா வச்சுக்கலாம். அப்போ முதல் பாட்டுல முதல் வரி என்ன ஆகுது? எல்லாம் செயல்கூடும். அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? ஒரு சன்மார்க்கத்துல இருக்கவங்க இல்ல வாழ்க்கையில சாதாரண பாமரர்களா கூட எல்லாம் முடியுன்ற நம்பிக்கை வேண்டும் என்பதை பறைசாற்றும் விதமாக இங்கே பாடியிருக்கின்றார். அதை நம்முடைய ஐயா எடுத்து காட்டியிருக்கின்றார் என்பதை நாம் படிக்க வேண்டும். ஊன்றி படித்து உண்மை அறிவோம். அன்பு மட்டும் நம் உள்ளத்தில் முழுமையாக அமைந்து விட்டால் இறைவனை எளிதாக பெற்று உய்யலாம் அப்படி சொல்றார். அதுதான் அந்த அன்பெனும் பிடிக்குள் அகப்படும் மலையே, அன்பெனும் கடத்துள் அணுகினும் கடல், அன்பெனும் குடிம்புகும் அரசு, அன்பெனும் அரிப்பு, அன்பு அன்புன்னு சொல்றாரு. அப்போ அந்த அன்பை தான் வந்து இறைவன் மீது செலுத்த, இறைவன் மீது அன்பும் உயிர்கள் மீது தயவும், அதை தான் ஐயா வைக்க சொல்றாரு. அப்போ இறைவனை நம்ம எப்படி பார்க்கணும்? நம்மளுக்கு வந்து இன்னைக்கு காலைல கூட கொடுத்த அமுத கசத்தை தான் சொன்னோம். இறைவனை வந்து ஏதோ மேலான பொருள், மேலே இருக்காரு, பெரிய சக்தி, அவர் கண் தப்பு செஞ்சா கண்ணை குத்தும் அப்படின்னு சொல்லி நம்மளை பயமுறுத்தி வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இறைவனை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்முடைய தாயுமாய் தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் வந்து ஆண்டவர். அப்ப நம்ம அப்பா அம்மா பார்த்து நம்ம பயப்படுமா? பயப்பட மாட்டோம். அன்பு தான் செலுத்துவோம் நம்ம. அதே தான் சொல்றார் வள்ளல் பெருமான், இறைவனிடத்தில் அன்பு செலுத்துங்கன்றார். ஏகப்பட்ட பாடல்ல வந்து சொல்வார் அன்பு செலுத்த சொல்லி. ஆகவே அப்படி அந்த முதல் எடுத்த உடனே வந்து நேர்மறை சிந்தனையை சொல்லுமாறு சொல்லக்கூடிய பாடலை எடுத்து நமக்கு பரசிவன் சொல்லிக்கின்றார். அதன் பிறகு அகவல். எனக்கு தெரிஞ்சு இந்த அகவல்ல வந்து அகச்சான்று வரிகள் நிறைய இருக்கு. அகவல் முழுக்கமே அகச்சான்று தான். அதாவது 6 திருமுறையின் மணிமகுடம் எதுன்னு கேட்டால் அகவல் தான். அது அகவல் வந்து ஏன் அகவல்ன்ற இது வந்து இலக்கண வகையில வந்து ஒரு பா வகை அகவல் என்பது. இணைக்குறள் ஆசிரியப்பா. ஒரு 2 வரி ஒரே இணைய ஒரு ஜோடி, முதல் 2 வரி ஒரு ஜோடி, அடுத்த 2 வரி ஒரு ஜோடி, அடுத்த 2 வரி ஒரு ஜோடி. அப்ப ஜோடி ஜோடியா இணை இணையா இருக்கும். இணையர் சொல்ற கணவன் மனைவி என்னது? இணையர் சொல்லுவோம். ஒரு கணவன் மனைவிய இணையர்னு சொல்லுவாங்க தமிழ்ல, சுத்த தமிழ்ல இணையர் வாழ்க. அப்ப இணை இணையா வரும். ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கி அருட்பெருஞ்சோதி முடிஞ்சிச்சு. இகநிலை பொருளாய் புறநிலை பொருளாய் அகநிலை பொருளாய் அருட்பெருஞ்சோதி முடிஞ்சிச்சு. அப்ப ரெண்டு ரெண்டு வரி இணை இணையா வரும். அதனாலதான் அதுக்கு பேர் இணை குரல் ஆசிரியப்பான்னு பேரு. நீங்க நல்லா பாருங்க, அடுத்த மூன்றாவது வரிக்கு வேற எதுவுமே போட்டிருப்பாரு. இப்போ உரைமனம் கடந்த ஒரு பெருவெளிமேல் அரசு செய்து ஓங்கும் அருட்பெருஞ்சோதி, மேல உரை அறைன்னு வந்துச்சா. அடுத்த வரி பாருங்க, ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்சோதி. அப்ப அங்கேயும் இக்கு இருக்கும், இங்கேயும் இக்கு இருக்கும். இது வந்து இலக்கண விதிப்படி எழுதுனது. எதுக்கு ரெண்டு ரெண்டு வரி வருதுன்னா அந்த ரெண்டு ரெண்டு வரிக்கு ஒரு ஒரு எதுவுமே போட்டிருப்பாங்க. அப்போ அதனாலதான் அது இணை குரல், இணையா வரும். தண்டவாளம் இணையா போகுது இல்லையா, ஒரே மாதிரி போகும். கொஞ்சம் இது விலகி இது விலகினா ட்ரெயின் உள்ள இறங்கிடும், பயணம் பண்ண முடியாது. அதே மாதிரி இணையா இருக்கிறனால தான் கணவன் மனைவி இணையர் சொல்லிட்டு நம்ம சொல்றோம். அதனால இந்த அகவல் வந்து இணையரோட ஆசிரியப்பா. அதுக்கு ஏன் அகவல் பேர் வந்ததுன்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், மயிலின் ஓசை வந்து அகவல் ஓசை. இப்ப காகம் வந்து கரையும், குயில் வந்து கூவும். இப்படி ஒரு ஒரு பறவைக்கும் ஒரு ஒரு விதமா சொல்லுவோம். ஆனா ஆங்கிலத்துல எல்லாமே கத்துதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா தமிழ் அப்படி கிடையாது. கிளி வந்து பேசும் அப்படின்னு சொல்லுவாங்க, கிளி பேச்சு. அதே மாதிரி மயிலுக்கு வந்து அகவுதல் அப்படின்னு பேரு. அப்ப அது என்ன, ஏன் அப்ப மயிலோட அகவல் தன்மை எடுத்துன்னு வந்து இதுக்கு வச்சாங்க அப்படின்னா, ஆண் மயில் வந்து பெண் மயிலை அழைக்கும், இணை சேருவதற்காக அழைக்கும். அதே மாதிரி நாம் எல்லாம் பெண்கள் தான், இது எல்லாருக்கும் தெரியும். ஆண் உருவத்தில் இருந்தாலும் நாம் எல்லாருமே பெண் தன்மை உள்ளவர்கள் தான். அப்ப உலகத்துல ஒரே ஒரு ஆம்பளை யாரு? ஆண்டவர் மட்டும்தான். இதை நம்ம மறக்கக்கூடாது. அவன் மீசையை முறுக்கிக்கின்னு, காலரை தூக்கின்னு, வேட்டியை மடிச்சு கட்டிக்கின்னு, இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. அதனால வந்து ஒரே ஒரு ஆம்பளை அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தான். அவரோடு நாம் சேர வேண்டும், நான் சேர வேண்டும் என்பதை வலியுறுத்தும் விதமாக தான் அந்த ஆண்மை, அந்த எப்படி மயில் வந்து இணையோடு சேருவதற்கு கூவுகிறதோ அந்த மாதிரி இதை சொல்றாரு. அகவலை வரிகள் மொத்தத்தையும் 1596 வரிகள் அதை தான் சொல்றாரு. உன்னோடு சேர வேண்டும், சேர வேண்டும் சொல்லிட்டு சொல்றாரு. ஆகவே இது மிகப்பெரிய அகச்சான்று பாடல். அதுல கடைசியில பாத்தீங்கன்னா ரொம்ப விளக்கமா இருக்கும். அந்த நிறைவுல, அகவல் நிறைவுல எல்லாருக்குமே புரியுற மாதிரி சொல்லியிருப்பார். சித்திகள் அனைத்தையும் தெளிவித்து எனக்கு சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை. அப்புறம் உலகினில் உயிர்களுக்கு ஊரும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க. இதெல்லாம் ஸ்டேட்மெண்ட். ஆண்டவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை வள்ளலார் எடுத்து சொல்றாரு. என்கிட்ட இதை சொன்னாரு ஆண்டவர் அப்படின்னு எடுத்து வெளிப்படையா ஓப்பனா சொல்றாரு. மற்றதெல்லாம் நம்மளுக்கு புரியுமோ புரியலையோ, இலக்கணம் புரியாது, வார்த்தைகள் புரியாது. ஆனா இதுல ரொம்ப தெளிவா இருக்கும். எல்லா சித்தியும் எனக்கு கொடுத்தாரு. எதுல கொடுத்தாரு? சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை. அப்ப அங்க தயவில் தான் அவர் ஜெயிச்சாரு. எதுல ஜெயிச்சார் அவரு? தயவு ஒண்ணு வச்சுதான் ஜெயிச்சாரு. அவர் மற்றபடி வேற எதுவும் பண்ணல. யாகம் வளர்த்தினாரா, ஹோமம் வளர்த்தினாரா, ஒத்த காலில் தவம் பண்ணாரா, ஊசி மேல தவம் பண்ணாரா, ஒன்னும் கிடையாது. சத்திய நிலைதனை தயவினில் தந்தனை அழகா அந்த சான்று எடுத்து சொல்றாரு. நான் ஜீவகாருண்யம் படிக்கும்போது சொல்லுவாரு, நானே அதுக்கு வந்து சான்றா இருக்குன்னு சொல்லுவார். எதுக்கு? மரணமில்லா பிறவு அடைவதற்கு நானே சான்றா இருக்கேன், வேற ஒரு சான்றும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு அழகா போட்டு உடைப்பாரு. அதே மாதிரிதான் உலகினில் உயிர்களுக்கு ஊரும் இடையூறெல்லாம் விலக நீ அடைந்து விளக்குகன்னு ஆண்டவர் சொன்னதை எடுத்து சொல்றாரு. அப்ப இதெல்லாம் சான்று தானே, இதை விட வேற சான்று நமக்கு என்ன வேணும்? அதே மாதிரி சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக, உத்தமன் ஆகுக, ஓங்குக என்றனை அப்படின்னு சொன்னாரு ஆண்டவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஆக இதெல்லாம் அற்புதமான வெளிப்படையான அகச்சான்றுகள். நிறைய ஐயா சொல்றது நிறைய சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நான் ஏன் பிறந்தேன் அப்படின்றது அவர் கேள்வி. அவர் கேட்கிறாரு. அவருக்கு நான் ஏன் பிறந்தேன்றது தெரியும், அவருக்கு தெரியாது. எதுக்காக வந்தேன்றதா தெரியும். அவரே சொல்றாரு, அகத்தே கருத்து புறத்தே கருத்து பாடலாம் சொன்னாரு. ஆனா இதை எதுக்கு சொல்றாருன்னா, இந்த கேள்வியை நாம கேட்டுக்கணும். அதை தான் ஐயாவும் தண்டபாணி ஐயாவும் சொல்றாரு. வள்ளல் பெருமான் நாம் அனைவரும் இறைவனை உணர்ந்து அம்மையமாக மாறவே பிறப்பெடுத்துள்ளோம் என்றும், அதற்கு முன்பாக நாம் ஒவ்வொருவரும் நான் ஏன் பிறந்தேன் என்ற கேள்விக்கு பதில் காண்பவர்களாக மாற வேண்டும் அப்படின்றதை எடுத்து சொல்றாரு. அதுதான் பெருமான் வந்து அதையும் இல்லாட்டி அவர் ஏன் கேட்க போறாரு அந்த கேள்வியை? நான் ஏன் பிறந்தேன் வள்ளலார் கேட்பாரா? அவருக்கு எல்லாமே தெரியும் அவருக்கு. அப்போ இங்க நம்ம சிந்திக்க வேண்டியது இதுதான். அது அவர் எழுதுனது கிடையாது, நம்ம நமக்காக நாம வாசிக்கிறதுக்காக தான் அவர் எழுதுனது. அதை கரெக்டா நம்முடைய நூலாசிரியர் இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார். அப்புறம் தொடர்ந்து சொல்லும்போது நான் ஏன் பிறந்தேனோ என்று அங்கலாய்த்துக் கொள்ளவும் முடியும். இப்போ ரெண்டு விதமா இருக்கும். இப்போ நேர்மறை எண்ணம் உள்ளவங்க எப்படி சிந்திப்பாங்க? நான் ஏன் பிறந்தேன்னு தெரியல, நான் அதுக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? நம்ம ஆன்ம லாபம் அடைவதற்கு பிறந்தோம்னு சொல்லுவோம். ஆனா ஒன்னையும் தெரியாதவன், நம்பிக்கை இல்லாதவன், வாழ்க்கை மீது பற்று இல்லாதவன் என்ன சொல்லுவான்? நான் ஏன் தான் பிறந்தேன்னு தெரியலையே, நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியலையே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்னு சொல்லுவான். அதை தான் இங்க சொல்றாரு இவரு. நான் ஏன் தான் பிறந்தேனோ என்று அங்கலாய்த்துக் கொள்ளவும் முடியுன்றார். கரெக்டு தானே? இப்படியே இருக்காங்க, அப்படியே இருக்காங்க. ஆகவே அந்த மாதிரி நெகட்டிவா வேண்டாம், பாசிட்டிவா நம்ம திங்க் பண்ணுன்றதை வள்ளலார் என்ன கோணத்துல சொன்னாரோ அதே கோணத்துல நூலாசிரியர் இங்க சொல்றாரு. ஆகவே குறைகளை தவிர்த்து நிறை மனிதனாக மாற வேண்டும். நான் ஏன் பிறந்தேன்னு தெரியலேன்ற குறையை தவிர்த்து கொண்டு நான் இதுக்காகத்தான் பிறந்தேன் என்ற நிறையை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை மேற்கோளிட்டு காண்பிக்கின்றார். ஆகவே வள்ளல் பெருமான் அடிக்கடி குறிப்பிடும் பரோபகாரம், சத்விசாரம் ஆகியவற்றின் உன்னத நிலையை உணர்ந்து செயல்படுத்த வேண்டியவர்களாக நாம் அனைவரும் உள்ளோம். அப்ப நாம நிறைய கண்டுபிடிக்கணும். அது என்ன நிறை? அதுதான் ஜீவகாருண்யம். அதுல என்ன ரெண்டு பிரிவு? பரோபகாரம், சத்விசாரம். அதை தான் நினைந்து நினைந்து என்ற பாடல்ல அதை தான் சொல்றாரு. நம்முடைய தரத்தையும் நம்முடைய சிறுமையும் இறைவனுடைய தரத்தையும் இறைவனுடைய பெருமையும் நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து பாடணும். அப்பதான் என்ன பாட்டு வரும்? அருளமுதே நல்வினையே ஞான நடனரச என்னுரிமை நாயகனே பாட்டு வரும். இல்லாட்டி வேற பாட்டு வரும். அப்படி நனையலைன்னா, உடம்பு நனையலைன்னா வேற பாட்டு வரும். நினைச்ச பிறகுதான் அவர் இறைவனை போற்றி பாடுறாரு. ஆகவே இப்படி அந்த நாம் எதுக்கு பிறந்தோன்றதை தெரிஞ்சுக்கணும்னா ஆன்ம லாபம் அடைவதற்கு பிறந்தோம். அதுக்கு என்ன வழினா ஜீவகாருண்ய ஒழுக்கம். அது ரெண்டு பிரிவா இருக்கு, பரோபகாரம், சத்விசாரம். அதை தான் இங்க சொல்றாரு நூலாசிரியர், ரொம்ப அழகா சொல்றாரு. அதுக்கான பாடல்களையும் 3 பாடல்கள் கொடுக்குறாரு. விளக்கறையா இருட்டறையில் கவிழ்ந்து கிடந்து அழுது விம்முகின்ற குழவியினும் மிக பெரிதும் சிறியன். இதெல்லாம் அவர் சத்விசாரம் பண்ணி எழுதின பாடல்களாக தான் நான் பார்க்கிறேன். அவர் தன்னோட தரத்தையும் சொல்றாரு இல்லையா, தன்னோட தரத்தையும் தன்னோட சிறுமையும் நாம கண்டிப்பா இதெல்லாம் யோசிக்கணும் உட்காந்து. இப்ப நான் புனிதன்னா என்னோட தரம் என்ன நான் யோசிக்கணும், என்கிட்ட இருக்க மைனஸ் என்ன, சிறுமை என்ன நான் யோசிக்கணும். அப்படி யோசிச்சா மட்டும்தான் அடுத்த நிலைக்கு மேல போக முடியும். அதை தான் இறை வள்ளல் பெருமானை யோசிச்சு எழுதுறாரு. அது அவர் மேல்நிலையில் இருந்தாலும் நம்ம நிலையில இருந்து அவர் சிந்திக்கிறார் பாருங்க. அங்கதான் அவர் இப்படி ஒரு ஞானியை உலகத்துல பார்க்கவே முடியாது. இப்ப நமக்கெல்லாம் வள்ளலார் இருக்காருப்பா, 6000 பாட்டு கொடுத்துட்டாரு, எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு, உரைநடை பகுதி கொடுத்துட்டாரு, இவர்தான் ஆண்டவர்னு சொல்லிட்டாரு, இதெல்லாம் வேணாம்னு சொல்லிட்டாரு. ஆனா அவருக்கு யார் இருந்தது?
நமக்குன்னு ஒரு நெறி இருக்கு, அதை பின்பற்றி நம்ம போயின்னு இருக்கோம். நமக்குன்னு ஒரு குரு இருக்காரு, அவரை பின்பற்றி போயின்னு இருக்கோம். நமக்குன்னு ஒரு சபை இருக்கு வடலூர்ல, அதை பின்பற்றி போயின்னு இருக்கோம். அவருக்கு எது இருந்தது? அதுதான். அப்ப அவரு அவருக்காக வரல, நமக்காக வந்து நமக்கு வழிகாட்டதான் அவர் வந்தாரு. அதனால்தான் அவரை வருவிக்க உற்றோர் என்று சொல்கின்றோம். அப்ப இந்த பாடலெல்லாம் பார்க்கும்போது குலக்கடியும் கொடியேன், ஒரு குடித்தனத்தும் கொடியேன், குறுகியலும் கொடியேன், அவரை எவ்வளவு தாழ்த்து பேச முடியுமோ அவ்வளவு தாழ்த்தி பேசுவார். அப்ப இதெல்லாம் எதுக்குன்னா, நம்ம வந்து ஆணவம் வரக்கூடாது, நமக்கு அகங்காரம் வரக்கூடாது, ஆணவம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இவர் இப்படிலாம் எழுதியிருக்கின்றார். அப்ப நம்ம இதெல்லாம் நம்ம படிச்சா நமக்கு நாமே கேள்வி கேட்டுக்கணும். அப்படியா நான் விளக்கரியா இருக்கிறேன்னா என்னது? அம்மாவோட கருவறையில, தாயோட கருவறை எப்படி இருக்கும்? விளக்கு அறியாத, அங்க விளக்கே கிடையாது. விளக்கரியா இருட்டறை, விளக்கரியாத ஊர்ல என்ன அர்த்தம்? அந்த ஊர்ல விளக்கே இல்லைன்னு அர்த்தம். லைட்டே இல்லை, வெறும் சிமிலி விளக்கு தான். அது மாதிரி விளக்கரியா இருட்டறையில் கவிழ்ந்து கிடந்த கருவறையிலேருந்து ஆரம்பிக்கிறாரு. அப்படி அங்கிருந்து நான் இருட்டறைய இங்க வந்து என்னை இப்படி கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு எப்பவுமே இந்த விண்ணப்பம் படிச்சா கூட அப்படிதான். விண்ணப்பம் சாதாரண விண்ணப்பம் என்னது? இறைவன் கிட்ட போய் விண்ணப்பம் என்ன போய் நாம என்ன பண்ணுவோம்? அப்பா கடவுளே என்னை காப்பாற்று, இதனால புள்ள நல்லா இருக்கணும், பொண்டாட்டி நல்லா இருக்கணும், புருஷன் நல்லா இருக்கணும், இப்படி பேச நாம வேலை கிடைக்கணும், அது பேச. ஆனா அவர் என்ன வேண்டாரு பாருங்க, விண்ணப்பத்தை எடுத்து படிங்க. இது வரைக்கும் உலகத்துல அது மாதிரி விண்ணப்பம் யாருமே வச்சதில்லை. எங்க போயிட்டாரு? பாசாந்தகார இருட்டறையில சிற்றணுவாக இருந்த காலத்துக்கு போயிட்டு அங்கிருந்து ஒரு ஒரு பிறவியா வந்து நான் வந்து ஊர்வனா பிறப்ப, நீர்ல வாழ்வனா பிறந்தேன், மரம் புல் செடி கொடியா பிறந்தேன், அப்புறம் வந்து விலங்குகளா பிறந்தேன், பறவைகளா பிறந்தேன், மரங்களா பிறந்தேன், இப்படிலாம் பிறந்து மனுஷனா வந்தேன்னு சொல்லி அங்கிருந்து ஆரம்பிச்சு இப்படிப்பட்ட பிறவியை கொடுத்த உனக்கு வணக்கம்ன்றார். இது வணக்கம் சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாமே, வந்தனம் சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாமே, அதுதான் வள்ளலார். அப்போ எல்லாத்தையும் நினைக்கிறார், அந்த நன்றியை நினைச்சு பாக்குறாரு. விண்ணப்பத்தை படிச்சு எனக்கு வந்த ஒரு எண்ணம் என்னன்னா, கண்ணுல தண்ணி வந்தது. அத்தோட நாம ஏன் இவ்வளவு நன்றி கெட்ட பிள்ளையா இருக்கோம் வள்ளலார் ஆண்டவருக்கு? உண்மையில நான் யோசிக்கிறேன், நான் ரொம்ப நன்றி கெட்டத்தனமா இருந்திருக்கேன் ஆண்டவருக்கு. அதனாலதான் அவரை மறந்துட்டு உலக எல்லையே நம்ம சுத்தி சுத்தி வந்துன்னு இருக்கோம். இப்போ ஏதோ கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கு வச்சுங்க, ஓரளவுக்கு தான் வந்திருக்கு, இன்னும் நிறைய வரணும். அதனால வந்து அந்த நன்றி விசுவாசத்தோட இருந்த அந்த விண்ணப்பம் இருக்கும். நான் வந்து அம்மாவோட வயிற்றுல இருட்டுல பயந்தேன், அப்போ சுவாசிக்க முடியாம கஷ்டப்பட்டேன். அப்ப நீ தான் வந்து நாத ஒளியையும் இதுவும் தந்தன்னு சொல்லிட்டு பாரு, விந்து வெளிச்சத்தையும் தந்தன்னு சொல்றாரு. அப்படி அதெல்லாம் சொல்லி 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 இப்ப நம்ம ஒரு கஷ்டம் வந்தா என்ன சொல்லுவோம்? உன்னை இப்படி படிக்க வச்சேனே, உன்னை அப்படி படிக்க வச்சேனே, உன்னை நடையா நடந்து தாமா தவந்து பெத்தேனே, நம்ம புலம்புறோம் இல்லையா? அவர் புலம்பல, அவர் பாராட்டி பாராட்டி சொல்றாரு ஒரு ஒரு விஷயத்தை, இப்படி காப்பாத்துறீ, இங்க காப்பாத்துறீ, அங்க காப்பாத்துறீ. அதுதான் வள்ளலார். அவை அப்படி வந்து அந்த விசுவாசம், அந்த பற்று, அந்த நன்றி தான் வந்து இறைவன்கிட்ட நம்ம நெருங்க வைக்கும். அதை வந்து ஒரு ஒரு பாட்டிலையும் பார்க்க முடியும். அதே மாதிரி முறையீடு, எனக்கு எதுவும் தெரியாது, யார் குறைப்பேன், என்ன செய்வேன், ஏதும் அறிந்திலேனே என்று இறைவனிடம் முறையிடும் வகையிலான பாடல். இறைவனை உணர்ந்து இறைமயமாக மாற வேண்டும், அதற்குரிய வழிகளை இறைவா நீயே எனக்கு குருவாக இருந்து கொடுக்க வேண்டும் அப்படின்ற கான்செப்ட் தான் இந்த முறையீடு என்றதுல எல்லா பாடலையும் இருக்கு. அதுதான் சரணாகதி தத்துவம். இது வேற ஒன்றும் இல்லை, என்னால் ஆவது ஒன்றுமில்லை. பாட்டு வித்தால் பாடுகின்றேன், பணிவித்தால் பணிகின்றேன், பதிய நின்னை கூட்டுவித்தால் கூடுகின்றேன், குழைவித்தால் குழைகின்றேன், குறித்த உணை ஊட்டுவித்தால் உண்ணுகின்றேன், உறங்காது என்றும் ஆட்டுவித்தால் ஆடுகின்றேன், அந்தோ இச்சீர ஆவதென்ன. இந்த ஒரு சரணாகதி யாருக்கு வரும்? நான் தான் பேசணும்பா, நான் போய் பேசிட்டு வந்தேன், நான் தான் இதெல்லாம் எழுதினேன், இந்த கவிதை நான் தான் எழுதினேன், இந்த ஸ்பீச் நான் பண்ணேன் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, நமக்குள்ள இருந்து அவர் பண்றாரு, நமக்குள்ள இருந்து அவர் எழுதுறாரு. அந்த ஒரு பக்குவம் வரும்போது அது இன்னும் மேலே இருக்கும். இப்போ ஒரு சில கூட்டத்துக்கு பேசும்போது எல்லாருக்குமே பேச்சாளர் எல்லாருக்குமே அந்த அனுபவம் இருக்கும். நம்ம ஒன்று நினைச்சுன்னு போவோம், அங்கே போய் ஒன்று பேசுவோம். நம்ம ஒரு 4 பக்கம் எழுதின்னு போவோம், 2 பக்கம் தான் பேசுவோம், எழுதாத ஒன்று பேசிட்டு வருவோம், அது கரெக்டாகவே இருக்கும். அது அப்போ என்ன அர்த்தம்னா, எதுவுமே நம்ம செய்யல, மேலே அவர் எல்லாத்தையும் செய்கிறாரு. அவர் எதை நினைக்கிறாரோ அதை நம்ம மூலமாக செய்கிறாரு. ஆனால் நம்ம தான் செஞ்சோம், நம்ம தான் செஞ்சோம்னு சொல்லிட்டு நம்ம வந்து மார்த்தட்டி கொள்வது அது எந்தவித பயனையும் அளிக்காது. அதை தான் இங்கே முறையீடுல வந்து அந்த கான்செப்ட் வந்து அழகாக நம்ம ஐயா எடுத்து சொல்லியிருப்பாரு. சாடா கல்வி பயிற்று தந்த ஜோதியே என்று அகச்சான்று பாடல் மூலம் இதனை எளிதாக அறிந்து கொள்ள முடியும் அப்படின்றாரு. இதே மாதிரி ஒரு ஒரு அத்தியாயத்தையும் சொல்லிட்டே வர்றார். பிள்ளை சிறு விண்ணப்பம், பிள்ளை பெரு விண்ணப்பம், பிள்ளை பெரு விண்ணப்பம் எப்படி இருக்க டைமு பிள்ளை பெரு விண்ணப்பம் எப்படி வந்து ஞானசரியை பற்றி நம்ம சகோதரர் அவங்க சொன்னாங்க. ஞானசரின்னா முழுக்க முழுக்க தயவு தான், வேற ஒண்ணுமே இல்லை, தயவு தான். எல்லாரும் மரணமில்லா பிறவு பெற வேண்டும், தயவு தான். அந்த தயவு எங்க இருக்குன்னா பிள்ளை பெரு விண்ணப்பத்தில் இருக்கும். ஒரு ஒரு பாடலையும் அப்படி இருக்கும். கையுற வீசி நடப்பதை நானே கைகளை கட்டிய நடந்தேன், மெய்யுற காட்ட வெறுவி வெண் துயிலால் மெய்யெல்லாம் ஐயோகோ மறைத்தேன், பையமேல் பிறந்து கோலமும் நடையும் வண்ணமும் அண்ணலே சிறிதும் பையனான் ஊன்றி பார்த்ததே இல்லை, பார்ப்பனேன் பயமிக படைப்பேன். அப்படி நடுங்கி நடுங்கி வாழ்ந்தவர் கை வீசா நடுங்கினார், கை கட்டியே நடந்தான்றாரு. நம்ம இன்னைக்கு லெஃப்ட் ரைட் போட்டு போறோம், அடுத்தவங்க பக்கத்துல வராங்களே கை இடிக்குமே நம்ம யோசிக்கிறதே இல்லை. எத்தனை முறை நம்ம மேல அடுத்தவங்க கைப்பட்டிருக்கு, அப்ப நம்ம ஏற்கனவே கோவம் தானே வருது நமக்கு, ஏதோ நம்ம பெருந்தன்மையா போயிடும் நம்ம. அப்ப இதெல்லாம் கூட சிந்திக்கணும். என் கைப்பா நான் வீச கொடுத்தா தானே கேட்போம், உன் கைதான் நீ வீசலாம், அதுக்கு ஒரு உரிமை உண்டு, ஆனா அடுத்தவன் மேல படாம வீசு. அதை தான் ஐயா வந்து இங்க கைகளை வீசி நடப்பதையே நின்று கைகளை கட்டி நடந்தேன். அப்ப எவ்வளவு பக்குவம், எவ்வளவு தயவு, எவ்வளவு இது பாருங்க, பணிவு பாருங்க, இதெல்லாமே இருக்கும் உள்ள இருக்கு.
நிறைய பாடல்ல வந்து அவருடைய தயவு பார்க்க முடியும். கோபமே வருமோ, காமமே வருமோ, கொடிய மோகங்களே வருமோ, சாபமே அணைய தடை மதம் வருமோ, தாமத பாவி வந்துடுமோ, பாபமே குடியும் லோபமே வருமோ, பயனில் மாச்சரியம் வரும் வந்துடுமோ, தாப ஆங்காரமே உருமோ, இன்றைய நான் தளர்ந்ததும் அறிவாய். இப்படிலாம் இதெல்லாம் வருமோ வருமோன்னு சொல்லிட்டு நான் பயந்தேன், தளர்ந்தேன், அதனால பயந்ததால் தளர்ந்தேன், அதை நீ அறிவாய். அப்படிலாம் இல்லாம என்னை வந்து காப்பாற்றி வந்தான்னு சொல்லிட்டு நிறைய இலக்கியம் நிறைய பாடல் எழுதுவார். அதே மாதிரி சுத்த சன்மார்க்க வேண்டுகோள், இது வந்து ரொம்ப அருமையான பாடல். இதுல வந்து முழுக்க முழுக்க ஒருமையை வந்து வள்ளல் பெருமான் கையாண்டிருப்பார். அன்பென அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆறுயிர்க்கெல்லாம் அன்பு செய்ய வேண்டும். இது எத்தனை பேர் சொல்லியிருக்காங்கன்னா சொல்லலை. எல்லா உயிருக்கும், மனிதன் மட்டும் இல்லை, பறவை மிருகம் உள்ளிட்ட எல்லா உயிர்களுக்கும் அன்பு செய்ய வேண்டும். அங்கதான் அவரோட ஒருமை. இதுதான் வந்து ஆன்ம நேயம். உங்களுக்கு தெரியும், வள்ளலாரோட ஆன்ம நேயத்தை முதல் முதல்ல சொன்னவர். அதை தன்னுடைய பாடல்கள் ரொம்ப அற்புதமா சொல்லியிருப்பார். எப்பாரும் எப்பதமும் எங்களும் நான் சென்று எந்த எனது அருட்புகழை ஏந்தல் வேண்டும். எங்க போனாலும் எங்க பேசினாலும் உன்னோட அருட்புகழை மட்டும் தான் நான் பேசணும், வேற எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வேண்டா இப்படிலாம் வேண்டாரு பாருங்க. நம்ம இப்படிலாம் வேண்டி இருக்குமானா சத்தியமா கிடையாது. இப்போ வேணா சன்மார்க்கத்துக்கு வந்து வேணா வேண்டலாம், கிடையாது. நம்மளுக்கு வந்து என்ன உலகையில வேண்டது தான் நம்ம வேண்ட வேண்டாம், இந்த மாதிரிலாம் வேண்ட மாட்டோம். இதெல்லாம் வந்து அகச்சான்றுக்கான பாடல்கள்லாம் அழகா அழகா எடுத்து அதை போட்டிருந்தாரு. பின்ன போனா இப்படிதான் இருக்கணும். செத்தாரை மீட்டும் இங்கே எழுப்பிடல் வேண்டும், திருச்சபைக்கு அடிமைகளாக செய்வித்தல் வேண்டும். எதுக்கு மீட்டு எடுக்கிற? சும்மா மீட்டெடுத்து திரும்பி பழையபடி உலகில் அனுப்புறது கிடையாது. மீண்டும் அவனை எங்க அனுப்பணும்? திருச்சபைக்கு அடிமைகளாய் செய்வித்தல் வேண்டும். அதை விட்டுட்டு திரும்பி மீண்டும் உயிர் எழுப்பி திரும்பியும் பழையபடியே பழைய குருடி கதவை தரடின்னு சொல்லிட்டு உலகில் போய் மாட்டுறது கிடையாது. ஆக நான் வந்து மீண்டும் வந்து திருச்சபைக்கு அடிமையாக்கி செய்வித்தல் வேண்டும். ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமை உளராகி, இதுதான் ஒருமை ஆன்மநேயம். ஆமா, ஒருமை உளராகி உலகில் நடத்த வேண்டும். எத்தாலும் அழியாத வடிவதிலே நானும் என் தாயும் ஒன்றாக இருதல் வேண்டும். அழியாத வடிவம்னா நித்திய வடிவம் நான் அடைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாரு. நிறைய நிறைய பாடலை வந்து இது மாதிரி பாடிட்டே இருக்காரு. ஆக இந்த அகச்சான்று பாடல்கள் எல்லாமே வந்து ஒரு சாட்சி, நமக்கு முன்னாடி நிற்கிற சாட்சி. அது வள்ளலாருடைய மனசாட்சி, இறைவனோட ஆட்சி. இறைவனோட ஆட்சி வந்து வள்ளலாருடைய மனசாட்சியில நிற்குது. அதனால்தான் வந்து அற்புதமா நமக்கு முன்னாடி சாட்சியா இன்னைக்கு பேசினுக்குது. அதை எடுத்து அழகா குறிப்பிட்டிருக்காரு. இந்த தலைப்புல இந்த கோணத்துல எத்தனை பேர் சிந்திச்சாங்கன்றது தெரியாது. ஆகவே இப்படிப்பட்ட அருமையான இந்த கோணத்துல வள்ளலாரின் அகச்சான்று பாடல்கள் என்ற இந்த கோணத்துல சிந்திச்சது உண்மையிலே வந்து ஒரு பாராட்டுக்குரியது, வரவேற்கத்தக்கது. நாமும் அந்த கோணத்துல சிந்திக்க வேண்டும். அகச்சான்று பாடலாம் இப்ப இதெல்லாம் படிச்சாவே நமக்கு தெரிஞ்சிடும் எது அகச்சான்று பாடல்னு. அதை படிக்கிறதோடு இல்லாம ஐயா சொன்ன மாதிரி நம்ம வாசிக்கவும் சுவாசிக்கவும் செய்ய வேண்டும். அப்பதான் நம்ம அதை உணர முடியும். வெறுமனே படிச்சுட்டு போறது பாராயணம் பண்ற மாதிரி முற்றோதல் பண்ற மாதிரி பண்றது அது வந்து ஒரு சாதாரண ஒரு மரபு. ஆனால் நம்ம அதை வாசித்து சுவாசிக்கும் பொழுதுதான் நம்முடைய சான்றாக நாம வெளியே சொல்ல முடியும். நான் இப்படிலாம் சன்மார்க்கத்துல வாழ்ந்தேன், இப்படி நடந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம் இல்லையா? நம்ம இங்க உள்ள எல்லாருக்குமே ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும், ஏதோ ஒரு அனுபவம் இருக்கும். அதை நம்ம எப்படி சொல்றோம்? உண்மையா சன்மார்க்கத்தை நேசித்தாதான் அந்த அனுபவம் கிடைச்சி நம்ம சான்றா சொல்றோம். இது புனிதரோட சான்று, இது வந்து அரசவழி சான்று நம்ம சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி சான்று தான் ஐயா சொல்லியிருக்கின்றாரு. நாமும் அது போல சொல்வதற்கு நாம் என்ன செய்யணும்? ஜீவகாரணத்தை பின்பற்றி வள்ளல் பெருமானுடைய சன்மார்க்க சுத்த சன்மார்க்க நெறியை பின்பற்றி நாம் வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இப்படிப்பட்ட அருமையான ஒரு நல்வாய்ப்பை வழங்கிய எழுதிரள் அமைப்புக்கும் நம்முடைய தண்டபாணி ஐயா அவர்களுக்கும் மனம் இங்கே இத்தனை நேரம் பொறுமையாக இருந்து கேட்ட உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அமைகிறார்கள். நன்றி.
அவர் நேசிக்கணும்னு அவர் எழுதின புக்கு மட்டும் நேசிச்சிட.